இன்னும் சோராத வாசிப்பின் மீதான நேசிப்புக்கும் உங்கள் ஆர்வத்துக்கும் முதலில் எனது இதயபூர்வமான நன்றி. தங்கள் நூல்கள் இத்தகைய விழாக்களில் வாசிக்கப்பட்டு, பகிரப்பட்டு, விவாதிக்கப்படுகின்றன என்பதை அறியும் போதுதான் எழுத்தாளர்கள் உற்சாகம் பெறுகிறார்கள். ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த வேகமான உலகில் ஒருவர் இன்னொருவருக்கு கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த அன்பளிப்பு என்னவென்றால் அது நேரம்தான். அந்த வகையில் சகோதரி தமிழ்நதி அவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்குவிக்க உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கே வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் நன்றி. மாயக்குதிரை என்றதும் எம் மனதில் தோன்றுவது என்ன? உண்மையாக தெரிந்தாலும் உண்மை அல்லாத ஒன்று, அல்லது வெறுமனே எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும் கட்டுக்குள் நிற்காத மனம், அல்லது நிறைவேற்ற முடியாத ஆசைகள் என்று தெரிந்தும் தொடர்ந்து அவற்றை துரத்தி கொண்டே ஓடும் சிந்தனை, அல்லது உங்களை ஏதோ ஒன்று எங்கோ கொண்டு செல்வது போன்ற பிரமை. மாயக்குதிரை என்றதும் இப்படி ஏதோ ஒன்று அல்லது இவை அனைத்தும் உங்கள் கற்பனையில் விரிந்து மறையலாம். தமிழ்நதி அவர்களால் எழுதப்பட்டு டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டுள்ள இந்த மாயக்குதிரை நூலில் இடம்பெற்றுள்ள 10 கதைகளுக்கும் மேலே நான் குறிப்பிட்ட சிந்தனைகளுக்கும் இருக்கும் தொடர்பை வெகுவாய் உணர்ந்தபடியே அமைந்தது மாயக்குதிரை நூலின் வாசிப்பனுபவம். இத்தொகுப்பில் இடம்பெற்ற கடன், மாயக்குதிரை, மெத்த பெரிய உபகாரம் ஆகிய 3 கதைகளும் புகலிடத்தை களமாக கொண்டு எழுதப்பட்டவை. ஆகையால் முதலில் அவற்றை குறித்து சுருக்கமாக பேசலாம் என நினைக்கிறேன். கடன் என்ற கதையில் தனது குடும்பத்தினர் நெருக்கடி நிலையில் இருக்கிறார்கள் என்று நம்பி பிறரிடம் கடன் வாங்கி அவர்களுக்கு உதவும் இளைஞன் ஒருவனின் கையறு நிலை குறித்து பேசப்படுகிறது. இது நாம் நம்பும் உறவுகள் நம்மை எப்படி ஏமாற்றுகின்றன என்பதை ஆராயும் சமூகத்தின் உண்மை முகத்தை காட்டிடும் கதை. தன்னலம் கருதாது உதவும் குணம் கொண்ட ஒருவனை குடும்பமும் சமூகமும் எப்படி நசுக்குகின்றன என்பதே மைய கருத்து. மெத்த பெரிய உபகாரம் என்ற கதை புகலிடத்தின் மொழி அறியாத முதியவர் ஒருவரின் வேரற்ற நிலை குறித்து பேசுகிறது. ஒருவர் பேசி புரிந்து கொள்ளும் மொழியை மற்ற யாரும் பேசவில்லை என்பதாலேயே எப்படி அவர்களது உலகம் உடனடியாக சுருங்கி விடுகிறது என்பதை பேசுகிறது. மொழி என்பது உடனடியாக நமக்கு பாதுகாப்பை தருவது மட்டுமன்றி மொழி ஒற்றுமை என்பது ஒருவர் நம்மை போன்றவராக இருக்கின்றார் என்று இலகுவில் நம்ப வைத்துவிடும் என்பதையும் சொல்கிறது. இந்த கதையில் அந்த மொழி ஒரு பிணைப்பாக, தொடர்பாடல் கருவியாக மட்டுமல்லாமல் ஒரு உணர்வாக, அடையாளமாக பயணிக்கிறது. ஆங்கிலம் பேசாததால் உலகம் சுருங்கிய மூதாட்டி ஒருவர் தான் பயணம் செய்யும் விமானத்தில் அவரது மொழியை பேசும் மற்றொரு பெண்மணியை சந்திக்கிறார். தனது எல்லா கேள்விகளையும் அவளிடம் கொண்டு செல்கிறார். மூதாட்டிக்கு அந்த பெண் உதவியாக தோன்றினாலும் அந்த பெண்ணுக்கோ மூதாட்டியின் நெருக்கம் சோர்வை ஏற்படுத்துகிறது. இந்த கதை மனித நுண்ணுணர்வுகளின் ஆழமான பகுதிகளை தொடுகிறது.
சடுதியாக கிடைத்த நட்பாக இருந்தால் கூட நமக்காக யாரோ ஒருவர் இருப்பது என்பது மிகப்பெரிய ஆறுதல் என்ற மெல்லிய உணர்வை தொடுகிறது. தவறான புரிதல்கள் மனித உறவுகளை எளிதில் சேதப்படுத்தலாம் என்பதையும் இக்கதை தொட்டுச் செல்கிறது. மாயக்குதிரை என்பது சூதாட்டத்திற்கு அடிமையாகி எல்லை தாண்டி கசினோக்களில் சூதாடச் செல்லும் பெண்ணை பற்றிய கதை. அப்பெண் நிஜமில்லாத குதிரையை துரத்துகிறாள். விலக முடியாத அந்த பயணம் ஒன்றும் தராது என்றும் தொடர் என்று தெரிந்தும் அதை தொடர்கிறாள். போரால் பாதிக்கப்பட்டதையும் ஏழ்மையான பாலியத்தையும் தப்பித்துக் கொள்வதற்கான காரணங்களாக காட்ட விளைகிறது கதாபாத்திரம். இக்கதையில் உறவுகளும் அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் நம்பிக்கையும் உடைபடுகின்றன. இது ஒரு அடிமைத்தனத்தின் தப்பிக்க முடியாத சுழற்சி குறித்த சிந்தனையை தூண்டும் கதை. இந்நூலில் இடம்பெற்றுள்ள 10 கதைகளுள் தாழம்பு, தோற்றப்பிழை ஆகிய 2 கதைகளின் அமைப்பு முறை பிறவற்றிலிருந்து வேறுபட்டதாக இருப்பதை உணர முடியும். தாழம்பு என்ற கதையின் நாயகி காதல் தோல்வியின் பின்னால் ஏற்படும் மன உளைச்சலால் தன்னை ஒரு பயனற்றவளாக நினைக்கிறாள். துயரத்தை நேரடியாக எதிர்கொள்ளாமல் அதை மறைத்துவிட மற்றொரு கதாபாத்திரத்தை கற்பனை செய்து அதனூடே பயணிக்கிறாள். இது அவளுக்கு ஒரு உளவியல் பாதுகாப்பாக செயல்படுகிறது. அடையாளமும் வாழ்க்கையின் அர்த்தமும் தெரியாமல் அவளுக்கு இது ஒரு கேள்வியாக மாறுகிறது. இது காஃப்காவின் மெட்டமோர்போசிஸ் கதையைப் போலவே தன்னைத்தானே ஒதுக்கிக் கொள்ளும் மனநிலையை பிரதிபலிக்கிறது. தன்னை மறுக்கும் மனநிலைக்கும் கற்பனையையும் உண்மையையும் இணைத்து காணும் மனக்குழப்பத்துக்கும் இடையே ஏற்படும் மனப்போராட்டம், மன உளைச்சல் மற்றும் அடையாள குழப்பம் ஆகியவற்றின் பாதிப்பை விவரிக்கும் ஒரு இலக்கிய முயற்சி இந்த கதை. தோற்றப்பிழை என்ற கதை தொடர்ந்து எழுத முடியாமல் எழுத்து முடக்க நிலையில் சிக்கிக்கொண்டு தவிக்கும் ஒரு எழுத்தாளர் குறித்த கதை. எழுத்தாளர் அந்த முடக்க நிலையில் இருந்து வெளிவரும் முயற்சியில் தன் கதை மாந்தர்களை தேடுகிறார். அப்போது பாண்டிச்சேரி ஆயி மண்டபம் அவரை ஈர்க்கிறது. ஆயியின் வரலாறு சொல்வதற்கு இங்கே நேரம் போதாது. சுருக்கமாக சொன்னால் ஆயி தவறு ஏதும் செய்யவில்லை. ஆனால் அவள் தண்டிக்கப்படுகிறாள், அதிகாரத்தினால் அழிக்கப்படுகிறாள். இந்த சுய தேடலில் எழுத்தாளரின் கற்பனை கதாபாத்திரம் ஆயியாக மாறுகிறது. எழுத்தாளர் ஆயியுடன் பயணிக்கும் போது அவரது கதை மாந்தர்கள் உயிர் பெறுவதாக உணர்கிறார். ஆயியுடன் பயணிக்கும் பக்கம் விரிகையில் அது அக்கால பெண்களின் நசுக்கப்பட்ட குரலுக்கு புத்துயிர் கொடுக்கும் ஒரு கனமான சிந்தனையை பேசும் களமாக விரிகிறது. நடந்த அநீதிக்கும் வரலாற்று உண்மைக்கும் மனித உரிமைக்கும் இடையிலான ஆழமான விவாதம் இந்த கதை. இந்த இரண்டு கதைகளிலும் மட்டுமே 6 விதமான இலக்கிய படைப்பு முறைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன.
ஒன்று அப்சர்டிசம், அதாவது மனித வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடும் மனிதருக்கும் அதற்கு பதிலளிக்காத உலகத்துக்கும் இருக்கும் முரண்பாடுகளை ஆராயும் பாணி. இரண்டு எக்ஸிஸ்டென்ஷியலிசம், அதாவது வாழ்வின் அர்த்தத்தை ஆராயும் பாணி. அடுத்து சுரியலிசம், அதாவது யதார்த்த சூழலில் அதிசயமான நிகழ்வுகள் இயல்பாக நடப்பதாக காட்டும் பாணி. அடுத்து சைக்காலஜிக்கல் ரியலிசம், அதாவது கதாபாத்திரங்களின் உள்ளார்ந்த உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் உளவியல் நிலைகளை நுணுக்கமாக விவரிக்கும் பாணி. இறுதியாக ஏலியனேஷன், அதாவது பல காரணங்களால் மனிதர்கள் அனுபவிக்கும் தனிமையை உருவகங்கள் மற்றும் உளவியல் சிந்தனைகளால் காட்டுவது. இத்தனை எழுத்து முறைகளையும் இந்த இரண்டு கதைகளிலும் பயன்படுத்தி இருப்பது என்பது எழுத்தாளரின் ஆழ்ந்த வாசிப்பு அனுபவத்தையும் நுணுக்கமான சிந்தனை ஆற்றலையும் வெளிப்படுத்துகிறது. கனமான சிக்கலான இந்த இலக்கிய படைப்பு முறைகளை நேர்த்தியாக கையாண்டிருப்பது என்பது கதைகளின் ஆழத்தை கூட்டியுள்ளது. அடுத்து வருவது கருப்பன் என்றது பூனைக்குட்டி என்ற கதை. அந்த ஒரு வீட்டின் பெரியவர் இறக்கிறார். அந்த பெரியவர் தனது மருமகளை தன் மகளாகவே பார்த்து வந்தவர். குழந்தைகள் இல்லாத மருமகள் தாயை இழந்த கருப்பு பூனைக்குட்டியை அன்புடன் பராமரிக்கிறார். அந்த பூனைக்குட்டி பெரியவர் இறந்த நாளில் காணாமல் போகிறது. மருமகள் அந்த பூனைக்குட்டிக்கு என்ன ஆனதோ என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாள். அந்த பூனைக்குட்டி காணாமல் போனதற்கும் பெரியவரின் ஆன்மாவுக்கும் தொடர்புண்டு என்று உறவினர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் சொன்னதைப் போல் பூனைக்குட்டி பெரியவருக்கு காரியங்கள் செய்யும் நாளில் திரும்பி வருகிறது. அந்த பூனைக்குட்டியின் கண்களில் ஒரு நொடியில் மருமகள் பெரியவரின் கண்களை பார்க்கிறாள், அமைதி கொள்கிறாள். இக்கதை மனிதர்கள் மற்றும் விலங்குகளின் உறவு எவ்வாறு மரணத்தையும் தாண்டி செல்ல முடியும் என்பது குறித்த சிந்தனையை தூண்டுகிறது. பூனைக்குட்டி காணாமல் போவதும் அது மீண்டும் திரும்புவதுமானது மனிதர்கள் மற்றும் விலங்குகளிடையே உள்ள உறவின் தொடர்ச்சியை, நம்பிக்கையை பேசுகிறது. அடுத்து வரும் மித்திலாவின் புத்தகங்கள் என்ற கதையில் வரும் மித்திலா கதாபாத்திரத்துக்கு வாசிப்பதை தவிர வேறு எதிலும் ஆர்வம் இல்லை. இந்த தனிச்சிறப்பான விருப்பம் மற்றவர்களால் குறைபாடு அல்லது சோம்பல் என்றே பார்க்கப்படுகிறது. பெண் என்பவள் குடும்பத்திற்கு, சமுதாயத்திற்கு பயன்படும் ஒரு வடிவம்தான் எனப்படும் பாரம்பரிய கட்டமைப்புக்கு எதிராக இந்த கதையின் நாயகி புத்தகங்களுடனும் வாசிப்புடனுமே தனது பெரும்பான்மை பொழுதை கழிக்க விரும்புகிறாள். பிற பெண்களைப் போல தன்னையும் ஒத்துப்போகுமாறு நிர்பந்திக்கும் சமூகத்துக்கு அமைதியாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாள். கதை மாந்தர்களான தாயும் மகளும் வாசிப்பு குறித்த எதிர்மாறான உணர்வுகளுடன் இருக்கிறார்கள். தாயின் இறப்புக்கு பிறகு துயரத்தில் வீழ்ந்தாலும் அதே சமயம் மெல்லிய சுதந்திர உணர்வும் பெறுகிறாள் அந்த பெண் என்பதாக கதை முடிவதானது சுதந்திரம் என்ற உணர்வு ஒருவரது வாழ்நாளின் சோகமான கட்டத்தில் கூட உருவாக முடியும் என்பது குறித்து சிந்திக்க வைக்கிறது.
குடும்ப அழுத்தம், உறவுகளால் நிகழக்கூடிய மன அழுத்தம் மற்றும் சுதந்திரத்தின் பெயரில் நிகழும் தனிமை என்பன குறித்து நுணுக்கமான உணர்வுகளை வெளிப்படுத்தும் கதை இது. மற்றும் இத்தொகுப்பில் இடம்பெற்றுள்ள மனக்கோலம், காத்திருப்பு, மலைகள் இடம்பெயர்வதில்லை ஆகிய மூன்று கதைகளும் போர் குறித்தும், போரின் பின்னரான தனிமையும் இழப்பும் தனிநபர் மேல் ஏற்படுத்தும் தாக்கம் குறித்தும், போர் இழைத்திடும் பேரதிர்ச்சிக்கு பின்னரான மன உளைச்சல் குறித்தும் பேசுகின்றன. மனக்கோலம் என்ற கதையில் பாலியல் வன்கொடுமையை அனுபவித்த ஒரு பெண்மணி அதனால் மனதளவில் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு இரவும் இராணுவ முகாமை நோக்கி ஓட முயல்கிறார். கதாபாத்திரம் இராணுவ முகாமை நோக்கி ஓட முயல்வது வலியோடு இணைந்த நினைவுகளுக்கு எதிரான ஒரு உணர்வு பூர்வ எதிர்வினையாக இருக்கலாம். அவளுக்கு நியாயம் கேட்கப்பட வேண்டிய இடமும் பழி தீர்க்கப்பட வேண்டிய இடமும் அதே இடம்தான் என்பதாக அவள் எண்ணங்களில் ஓடுவது இதன் காரணமாக இருக்கலாம். ஆனால் சமூகத்தின் பார்வை இவ்விடத்தில் வேறாக இருக்கிறது. தமது ஒரே குழந்தையை போரில் இழந்த அந்த பெண்ணின் சகோதரரும் அவரது கர்ப்பிணி மனைவியும் சமூக அழுத்தங்களுக்கு இடையே அவரை சமாதானப்படுத்தி பாதுகாப்பாக வைத்திருக்க முயல்கின்றார்கள். எனினும் ஓர் இரவு அந்த பெண் காணாமல் போகிறார். இக்கதை பாலியல் வன்கொடுமை மற்றும் பேரதிர்ச்சிக்கு பிறகான மன உளைச்சல் குறித்து பேசுகிறது. பாதிக்கப்பட்ட பெண் இறுதியில் காணாமல் போகிறாள் என்ற முடிவு அவளுக்கு என்ன நடந்தது என்பதை கேள்வியாக வைப்பது மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தால் அவளை காப்பாற்ற முடியவில்லையே என்ற குறியீட்டையும் தாங்கி நிற்கிறது என்று சொல்லலாம். மலைகள் இடம்பெயர்வதில்லை என்ற கதை அகதியாகுதலின் தவிப்பு, காலத்தின் வன்முறை இது பற்றிய ஒரு நினைவு மீட்டல். இக்கதையின் முக்கிய கதாபாத்திரம் மீண்டும் தனது பிறந்த ஊருக்கு திரும்பும் அந்த தருணங்கள் நினைவின் தகிப்பு. ஒரு காலத்தில் மக்களும் சந்தோஷமும் விளையாட்டுமாய் நிறைந்திருந்த கிராமம் இப்போது வெறிச்சோடியதாக இடிந்த சுவர்கள் கொண்ட காணிகளாக மாறிப்போனது. இளைஞர்கள் பலர் மடிந்துள்ளனர். இடப்பெயர்வு என்பது பண்பாட்டு இடைவெளியையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. ஆனால் இவ்வளவு அழிவுக்கு பின்னரும் மலைகள் அப்படியே இருக்கின்றன. இயற்கை மனித வன்முறையால் பாதிக்கப்படாமல் அத்தனையையும் பார்த்து கொண்டிருக்கும் ஒரு சாட்சி போல ஒரு நிரந்தரத்தின் நிழலில் நின்று கொண்டிருக்கிறது. இந்த கதை போரின் விலை மற்றும் உயிர்ப்போடு இருந்த இடங்களின் தற்போதைய வறுமை பற்றிய ஒரு நினைவு மீட்டல். இறுதியாக காத்திருப்பு என்ற கதை. இராணுவத்தால் இழுத்துச் செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்ட மகனுக்காக காத்திருக்கும் ஒரு தாயை பற்றிய கதை இது. காணாமலாக்கப்படுவதால் உறவுகளின் மனங்களில் ஏற்படும் நிச்சயமற்ற தன்மை, வெறுமை மற்றும் முடிவின்மை குறித்து பேசும் ஏக்கம் நிறைந்த கதை இது. அந்த தாய் நினைத்திருந்தது போல மகன் இராணுவத்தால் இழுத்துச் செல்லப்பட்டதை தொடர்ந்து காணாமல் போகவில்லை என்றும் அவன் அங்கிருந்து வெளியேறி தாயை பார்க்க வராமலேயே இயக்கத்துக்கு போய் போராடி மடிந்துள்ளான் என்றும் தெரிய வருவதாக கதை முடிவதானது. இந்த முடிவு ஒரு கதையில் தார்மீக சிக்கலான ஒரு பக்கத்தை அறிமுகப்படுத்துகிறது.
காணாமல் ஆக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான அப்பாவி தமிழர்கள் குறித்த தவிப்புடன் அவர்களது உறவுகள் இன்றும் போராடும் சூழலில் இது ஒரு விவாதத்தை எழுப்பக்கூடியது. காணாமல் போனோர் என்று சொல்லப்படுபவர்கள் அனைவரும் இயக்கத்தில் சேர்ந்து இறந்தவர்கள்தான் என்று ஸ்ரீலங்கா அரசு பொய் பரப்புரை செய்து இன்றும் எமது உறவுகளுக்கு நீதி மறுக்கும் சூழலில் இராணுவம் இழுத்துச் சென்றபின் காணாமல் போனார் என்று நம்பப்பட்ட ஒருவர் அங்கிருந்து வெளியேறி இயக்கத்தில் சேர்ந்துதான் இறந்தார் என்று நாமே பதிவு செய்வதானது ஸ்ரீலங்கா அரசு செய்யும் பொய் பிரச்சாரத்துக்கு பலம் சேர்ப்பதாக இருக்குமா? ஆகையால் இந்த முடிவை தவிர்த்திருக்கலாம் என்று தோன்றியது. இது ஒரு கதை. இது அரசியல் அரங்கில் மாற்றங்களை கொண்டு வரப்போவதில்லை. இருப்பினும் நமக்கு அடுத்த தலைமுறையினரிடமிருந்து இதே கேள்விகள் முன்வைக்கப்படும் போது அதற்கான விளக்கங்களை, நியாயங்களை சொல்வதற்கு நாம் இருக்கப் போவதில்லை என்பதும் நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டிய ஒன்று. வரலாறு என்பதும் புனைவு என்பதும் வேறு வேறு என பிரித்து பார்க்க வாசகர்கள் சிரமப்படும் இக்காலத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோர் என்போர் யாரெனில் அவர்கள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற தவறான சிந்தனையே அங்கு தலை தூக்கும். எதிர்காலத்தை பற்றிய கணிப்புடன் அவதானமாக செயல்பட வேண்டிய தார்மீக கடமை சகோதரி தமிழ்நதி போன்ற அறம் சார்ந்த இலக்கிய படைப்பாளிகளுக்கு உண்டு என்று நான் கருதுகிறேன். அந்த வகையில் இந்த முடிவை தவிர்த்திருக்கலாம் என்பது என் தாழ்மையான கருத்து. எனினும் கதையின் போக்கில் தன் மகனுக்காக காத்திருக்கும் அந்த அப்பாவி தாயின் மனதுக்கு ஒரு முடிவு கிடைக்கிறது. இராணுவத்துக்கு எதிராக போராடி விடுதலை போரில் மகன் இறந்தான் என்று அந்த தாய்க்கு கிடைக்கும் முடிவு உண்மையை அறிவதிலிருந்து மட்டுமல்ல, அதைத் தொடர்ந்து வரும் உணர்ச்சி விடுதலையிலிருந்தும் கிடைக்கிறது. ஒரு தாயின் மனதுக்கு அது பெருமை தரும் என்று சொல்ல முடியாது. ஆனால் காலப்போக்கில் மக்கள் வலியை எவ்விதம் எதிர்கொள்கிறார்கள், முடிவு என்ற ஒன்றை அறிந்ததும் வாழ்க்கை எப்படி தன்னை மறுசீரமைத்துக் கொள்ளும் ஒரு வழியை கண்டுபிடிக்கிறது என்பதற்கான ஒரு ஆய்வாக இதை சொல்லலாம். பல ஆண்டுகளாக மகனது நிலை அறியாமல் ஏற்பட்ட நீண்ட கால துன்பமும், மகன் தன்னை பார்க்க வராமலேயே இறந்தான் என்ற உண்மையும் துக்கத்தை அதிகரித்தாலும், இயக்கத்தில் சேர்ந்து மக்களுக்காக போராட அவன் எடுத்த முடிவு தன்னை விட ஒரு உயர்ந்த காரணத்திற்காக அவன் செய்த தியாகத்தை பிரதிபலிப்பதாய் அந்த தாய் மனம் ஏற்கிறது. இறுதியில் சொல்லப்படும் பசி என்பது இத்தனை ஆண்டுகளாக அவள் தேடிய பதில்களுக்கான ஒரு உடல் வேட்கையாக சொல்லப்படுகிறது என கொள்ளலாம். அன்புக்குரிய ஒருவரை இழந்து தேடித் திரிவதால் ஏற்படும் உளநல பாதிப்பையும் இறுதியில் முடிவு ஒன்று கிடைக்கும் போது ஏற்படும் மன விடுதலையையும் நேர்த்தியாக வெளிப்படுத்துகிறது இக்கதை. இவ்வாறாக மாயக்குதிரை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு கதையும் வெவ்வேறு உணர்வு புலங்களை தொட்டாலும் அவை அனைத்தும் மனித மனம், அம்மனத்தின் தப்பிச் செல்லும் முயற்சிகள் குறித்தே பேசுகின்றன. ஒரு வாசகனாக இந்நூலை வாசிப்பது என்பது வாழ்க்கையின் மாயங்களை புரிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சியாக, மனம் எனும் மாயக்குதிரை பயணிக்கும் பாதைகள் பலவற்றை அறிவதற்கான தேடலாக அமையலாம். இத்தொகுப்பில் இடம்பெற்றுள்ள கதைகளின் ஆழமும் மன உணர்வுகளை படம் பிடித்தது போன்று சொல்லும் எழுத்து நடையும் மிகவும் பாராட்டுக்குரியது. சமூக அநீதி, போரின் தாக்கம், இடப்பெயர்வு, தனிமை, சுய அடையாள தேடல் ஆகிய பல வழிகளில் இக்கதைகள் பயணித்துள்ளன.
மனித மனம் எதிர்கொள்ளும் சிக்கல்களையும் சமூக அநீதிகளையும் புனைவாக்கிய சகோதரி தமிழ்நதி அவர்களின் எழுத்து தமிழ் இலக்கியத்தில் தனித்தன்மையான இடம் பெறுவதற்கு தகுதியானது. பேரன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய சகோதரி தமிழ்நதி அவர்களுடைய எழுத்துப்பணி தொடரவும் அவரது இன்னும் பல படைப்புகள் வெளியாகி வாசகர்களை சென்றடையவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.